Welcome to Deepa's Kitchen. நாம் அவரை பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் தீபாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அவரை பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோங்க. அவரை பருப்பு சாப்பாடு செய்ய நான் வேணுங்கிறதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் 1 கப் வந்து அவரைப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. அவரைப்பருப்பு வந்து இது கடையில் கேட்டால் கிடைக்குங்க. இது நாங்கள் வீட்லேயே உடச்சதுங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு கடுகு சேர்த்திக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. சீரகம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது 4 மிளகாய் காஞ்ச மிளகாய்ங்க, 2 கொத்து கருவேப்பந்தழை, 6 பல் பூண்டு வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து பூண்டு சேர்த்திக்கலாங்க, 6 பல். தக்காளிங்க, 4 தக்காளி வந்து அரிஞ்சு வச்சுருந்தேங்க. 4 தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. வணங்கிருச்சுங்க. மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் வந்து நீங்கள் மறுபடியும் சேர்த்திக்கோங்க.
இது நல்லா வணங்கிருச்சுங்க. வணங்கின கடைசியில் என்ன செய்கிறேன்னாங்க, அவரை பருப்பு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் அவரை பருப்போட அளவு வந்து எப்படி எடுத்துக்கணுன்னாங்க, அரிசி 2 கப்பு எடுத்துக்கிறீங்கன்னா அவரை பருப்பு 1 கப் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசியை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி இந்த மசாலாவோடையே போட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிடலாங்க. அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா, சாப்பாட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றுன கடைசியில் விசில் வரும்போது குக்கரில் வந்து ஈவனாக எல்லா பக்கமுமே வந்து நம்மளுக்கு பருப்பு போயிருங்க. ஒன் சைடாக போய் சேராதுங்க. மசாலாவும் வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிருங்க. உங்களுக்கு சாப்பாடு குக்கரில் செஞ்ச ஃபீலிங்கே இருக்காதுங்க. நான் தண்ணி அளந்து வச்சுருந்தேங்க, அதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து 1 கப்பு அரிசிக்கு வந்து நான் 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்திக்குவேங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி வந்து நான் போட்டுக்கிறேங்க. மூடி வச்சுட்டேங்க. நான் 2 விசில் வந்ததையும் வந்து விசில் வந்துடுச்சுங்க. நம்ம அந்த வெயிட் போக வரைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. இப்போ வெயிட் போயிருச்சுங்க. நான் லைட்டாக கடைசியாக லாஸ்ட்டாக இருக்கவும் எடுத்து விட்டுட்டேன். அப்போவும் லைட்டாக வந்து இதாச்சு ப்ரெஷரு. நான் பூரா எடுத்து விட்டுட்டேங்க. ஓப்பன் பண்ணிட்டேங்க. நம்ம அவரைப்பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.